எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுகிறேன். மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் பிரச்சனை தீர்ந்தது. வருகின்ற வெள்ளியன்று மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்பட்டு அதற்கு பிற்பாடு இரண்டு வேளைகள் ஒவ்வொரு நாளும் பூஜை செய்யப்படும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த செய்தி சமூக வலைதளங்களில் எல்லாராலையும் தொடர்ந்து பகிரப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அந்த செய்தியை மீண்டும் ஒரு முறை நான் உறுதிப்படுத்திட்டு உங்களுக்கு நான் இது உறுதியான செய்தியா அப்படின்னு தெரிந்த பிற்பாடு தான் உங்களுக்கு நான் உறுதிப்படுத்துகிறேன். வருகின்ற வெள்ளியன்று மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயில் திறக்கப்படும். இது உறுதியான செய்தி. அனைத்து வன்னியகுல சத்திரியர்களும் இந்த இனிமையான ஒரு செய்தியை கொண்டாடுங்க. வருகின்ற வெள்ளியன்று மேல்பாதி பக்கம் இருக்கிற அனைத்து கிராம வன்னியர்களும் மேல்பாதியில் இருக்கிற தாயை போய் நேரடியாக கண்டுகளிக்குமாறும் அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வழக்கோடைய விஷயத்தை இன்று பாமக வழக்கறிஞர் பாலு அவர்கள் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. இது உறுதியான செய்தி, உறுதியான செய்தி. வருகின்ற வெள்ளியன்று கோவில் திறக்கப்படும், திறக்கப்படும், திறக்கப்படும். நன்றி, வணக்கம்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.